ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ், செங்கீரைப் பருவம், பாடல் 3.
சுற்று நெடு நேமிச்சுவர்க்கு இசைய எட்டுச் சுவர்க்கால் நிறுத்தி. மேருத்தூண் ஒன்று நடு நட்டு, வெளி முகடு மூடி, இரு சுடர் விளக்கு ஈட்டு, முற்ற எற்று புனலில் கழுவு புவனப் பழம் கலம் எடுத்து, அடுக்கிப் புதுக்கூழ் இன் அமுதமும் சமைத்து, அன்னை நீ பல் முறை இழைத்திட அழித்து அழித்து, ஓர் முற்ற வெளியில் திரியும் மத்தப் பெரும் பித்தன் முன் நின்று தொந்தம் இடவும் முனியாது வைகலம் எடுத்து, அடுக்கிப் பெரிய மூது அண்ட கூடம் மூடும் சிற்றில் விளையாடும் ஒரு பச்சிளம் பெண்பிள்ளை செங்கீரை ஆடி அருளே. தென்னர்க்கும் அம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே.
பொழிப்புரை. தாயே அங்கயற்கண்ணி, உங்கள் வீட்டைச் சுற்றி நெடிய சக்கரவாள மலைகளை அடை சுவர்களாக 8 மலைகளை நிறுத்தி, மேருமலையாகிய தூணை நடுவில் நிலை பொருத்தி, ஆகாயமாகிய வெளியுச்சியை மூடி, சூரியன், சந்திரன் ஆகிய 2 ஒளி விளக்குகள் அமைந்து உள்ளன. உலகின் முடிவில் பிரளயத்தில் மிதக்கும் உலகங்களாகிய பழைய பாண்டங்களை வரிசைப்பட அடுக்கி, புதிய உணவுப் பொருள் ஆக இனிய அமுதத்தையும் ஆக்கி தாயாகிய நீ இவ்வாறு பல தடவை செய்து வரவும், அவைகளை அடிக்கடி அழித்துவிட்டு, பெரிய பித்தனாகிய சிவபெருமான் சிதம்பரம் என்ற முற்றத்தில் உனது முன்னிலையில் நின்று கூத்தாடி, மீண்டும் மீண்டும் உங்கள் வீட்டை அழிக்கிறான். ஆனால் வருத்தப்படாமல், நாள்தோறும் அவற்றை மீண்டும் மீண்டும் வரிசையாக அமைத்து உலக வீட்டை உருவாக்குகிறீர்கள். இவ்வாறு சிறு வீடு கட்டி விளையாடுகின்ற ஒப்பற்ற இளமையுடன் கூடிய பச்சை பெண்பிள்ளையே, செங்கீரை ஆடியருள்க. தெற்கு தேசத்தின் பாண்டிய மன்னருக்கும் கம்பீரமான தங்க இமயமலையின் ராஜாவான சிவனுக்கும் நீங்கள் விலை மதிப்பற்றவர்கள். தாயே அங்கயற்கண்ணி, செங்கீரை ஆடியருள்க.
Meaning, O Goddess Angayarkanni, the walls that surround your house are built with the 8 Shakaravala hills. Meru mountain is planted as a majestic pillar in the middle of the hall. The celestial space is the roof of your house. The sun and moon brighten your house with their light.
Oh, goddess, you collect the worlds that float in the flood of dissolution, and place them as dishes. Always cook fresh, sweet nectar-like food in your home. Such is the small playhouse that you have built many times. Shiva, like a madman, dances on your porch and again and again destroys your house. You, a lovely young child, do not get upset with him, but again and again. You build your playhouses that cover all the ancient worlds and play with them. Thus the green-colored girl with incomparable youth. Build the small houses, and play. Lift up your head, crawl, and show us your grace. You are precious to the Pandian king of the southern land, and Shiva, the king of the majestic golden Himalayas. Oh, goddess Angayarkanni, lift up your head, crawl, and show us your grace.